Gauthaman talks நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரும்பின் காலம் என்பது தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் தொடங்கியது, அதற்கான ஆதாரங்கள்லாம் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு பெருமிதத்தோட ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அப்போ தான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான், டேய் இந்த மாதிரி அயர்ன் ஏஜ் அப்படின்னு நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருக்கோம், அதே மாதிரி இந்த பிரான்ஸ் ஏஜ் அப்படின்லாம் படிச்சிருக்கிறோம். சரி, அதெல்லாம் வந்துட்டு முந்தைய வள வரலாறாக படிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வாழக்கூடிய காலத்தை வந்துட்டு என்ன மாதிரி ஏஜ்ன்றா சொல்ல முடியும் அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டான். நானும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். இப்போ டக்குன்னு தோணுச்சு, இதை வந்து பேக்கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்கடா. நான் என்னடா பேக்கேஜ் அப்படின்னா, ஆமாண்டா, இப்போ நீ வந்துட்டு இப்போது மனைவியை வந்து நம்ம வந்து மா மாசமாக இருக்கான்னு உறுதியாகிடுது, உடனே நம்ம அந்த ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறோம். அவங்க உடனே என்ன செய்வாங்க, நீங்கள் எங்கள் இதில் வந்து அட்டை போட்டுருங்க, தொடர்ச்சியாக வந்து செக்கப் போவாங்க, எங்கள் இதில் வந்து நீங்கள் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கான எல்லா வசதியும் இருக்குது, நீங்கள் வந்து சுகப்பிரசவம்னா அந்த பேக்கேஜுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு, அதே இது சிசேரியனா இந்த அமௌண்ட்டு, அதே இது இரட்டை குழந்தையாக இருந்துச்சுன்னா வந்து அதுக்கு இந்த பேக்கேஜ் அப்படின்ட்டு இந்தந்த பேக்கேஜ் எந்த பேக்கேஜும் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பண்ணிடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வார்டு வந்து இந்த மாதிரி வார்டு இல்லைன்னா இந்த மாதிரி பேக்கேஜுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுவாங்க. அதே இது அந்த குழந்தைய வந்துட்டு நம்ம ஸ்கூலில் சேர்க்குறதுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்கூலில் என்ன சொல்லுவாங்க, ப்ரீகேஜி சேர்க்குறப்ப வந்து நீங்கள் எங்கள் ஸ்கூல்லேயே வந்துட்டு டென்த்து வரைக்கும் படிக்க வைக்கிறேன்னா வந்து இந்த பேக்கேஜுங்க, அதே நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் படிக்க வைக்கணும்னா இந்த பேக்கேஜுங்க, எங்களுக்கு காலேஜும் இருக்குதுங்க, காலேஜ் வரைக்கும் நீங்கள் படிக்க வைக்கணும்னா இந்த பேக்கேஜுங்க, நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் வந்துட்டு அதை ப்ரீகேஜி மட்டுமே சேர்க்கணும்ல, ஒரு பேக்கேஜாகவே சேர்க்க சொல்லிடுவாங்க. இதே மாதிரி சாவு கூட பாருங்களேன், முன்னெல்லாம் வந்துட்டு ஒரு சாவு விழுந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு சுடுகாட்டுக்கு சொல்லி அனுப்பணும், இன்னொரு பக்கம் அந்த சப்பரத்துக்கு சொல்லி அனுப்பணும், அது பக்கம் இங்கிட்டு சடங்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து யாருன்னு சொல்லி அனுப்பணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நீங்கள் வந்து ஆள் பிடிக்கணும். இப்போல்லாம் வந்துட்டு அதுக்குன்னே ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃப்ரீசர் பாக்ஸ் அவங்களே கொண்டு வந்துடுவாங்க, அவங்களே வந்து யார் இறுதி சடங்கு பண்ணணும் அவங்கள கூப்பிட்டு வந்துடுவாங்க, அங்கே சுடுகாட்டுக்கும் அவங்களே சொல்லிடுவாங்க, எல்லாத்தும் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பேக்கேஜ் தான். இந்த அமௌண்ட்டு இந்த அமௌண்ட்டுக்கு இந்தந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், அதோட அமௌண்ட் கம்மியாக இந்த அமௌண்ட்டு. ஏன்னா இதே இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கல்யாண வீடுகளில் வந்துட்டு இந்த பாட்டு கச்சேரிக்கெல்லாம் பேக்கேஜ் வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன அமௌண்ட் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எண்ணிக்கை வந்து கூட்ட குறைச்சி பண்ணி அதை மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி எங்கே நீங்கள் போய் நின்னாலும் பேக்கேஜ் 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 அப்படின்னு போயிட்டுருக்குல்ல. அதனால் வந்துட்டு இதை வந்து நான் வந்து பேக்கேஜ் காலம் என்றே சொல்லுவோம் என்று நினைச்சேன். நன்றி, வணக்கம்.